بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அவனுடைய அன்பும் சாந்தியும் சமாதானமும் நமது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டும். ஆமீன். மாஷா அல்லாஹ், ஃபஜ்ர் நேர சிந்தனை அப்படிங்கிற ஒரு ஆழமான கருத்தியலை நம்ம தொடர்ந்து பல வாரங்களாக பேசிக்கிட்டே வர்றோம். ஒரு சமூகத்தினுடைய உருவாக்கம், மேம்பாடு அப்படிங்கிறது அது உடனே நிகழ்ந்துராது. அதற்கு நீண்ட இலக்குகள் வேணும், தொடர் பயணங்கள் வேணும், கடின உழைப்புகள் வேணும், நேர்மறையான சிந்தனைகள் வேணும். இதை வெறுமன அறிவாக மக்களுக்கு கொடுக்கக்கூடாது, மாறாக இது சிந்தனையாக, இது ஒரு ஐடியாலஜியாக நம்ம மக்களுக்கு திரும்ப திரும்ப கொடுக்கணும். நம்ம திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை பேச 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 அல்லாஹுடைய உதவி நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதே போல சமூகத்தினுடைய கட்டமைப்பை உருவாக்கும் போது சில அடிப்படையான சில முறைகளை நம்ம பின்பற்றணும். நான் உங்களுக்கு போன வாரம், அதுக்கு முந்தின வாரம் இதை பத்தி நான் ரொம்ப ஆழமான ஒரு கருத்தியல் நம்ம பேசியிருந்தோம். சமூகத்தை எப்படி உருவாக்கணும், எந்த மனநிலையில உருவாக்கணும். ஒண்ணு கற்றல், ரெண்டாவது கற்பித்தல், மூணாவது பண்படுத்துதல், நாலாவது சீர்படுத்துதல், ஐந்தாவது மேம்படுத்துதல், ஆறாவது பாதுகாத்தல். இந்த முறைகள்ல நாம சமூகத்தை உருவாக்க முயற்சிக்கும் போது ஒரு சமநிலையான வளர்ச்சியை நம்ம கொண்டு வர முடியும். ஆனா இன்னைக்கு சமூகத்துல என்ன நடக்குதுன்னா, கற்றல் கற்பித்தலுக்கு பிறகு நேரா மேம்பாடு, அப்டேஷனுக்கு போயிடுறாங்க. அதனாலதான் பாதுகாக்க முடியல நம்மளால. அந்த இடையில ரெண்டு இருக்கக்கூடிய பண்படுத்துதல் அண்ட் சீர்படுத்துதல், இது ரெண்டும் தான் மிக முக்கியமான பகுதி. அதுல ஒரு மிக முக்கியமான பாடமா தான் சுய பரிசோதனை. இஸ்லாத்துல இந்த டாபிக்கை பத்தி ரொம்ப ஆழமாக நம்முடைய முன்னோர்கள், இமாம்கள் பேசியிருக்கிறாங்க. இதுக்கு முஹாசபத்துன் நஃப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாடத்துக்கு பேரு முஹாசபத்துன் நஃப்ஸ். தன் சுய நிலை நிலையை அறிய முயற்சித்தல். ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத சுய ஆய்வு செய்யணும். அவனுடைய ஆன்மீகம், அவனுடைய ஒழுக்கம், அவனுடைய குடும்பம், அவனுடைய வியாபாரம், அவனுடைய உறவுகள், இது எல்லாத்தையுமே அவன் சுய சுய அவர்கள் சுய ஆய்வு செய்யும் போது அதுல மிகப்பெரிய இந்த உலகத்தில் அமைதியும் மறு உலகத்தில் வெற்றியும் கிடைக்கும். முஹாசபத் முஹாசபத்துன் நஃப்ஸ், அதாவது சுய பரிசோதனை செய்வதனால் ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னா, ரெண்டு நன்மைகளை இமாம்கள் நமக்கு சொல்றாங்க. ஒன்று, இந்த உலகத்தில் நீ நிம்மதியாக அமைதியாக வாழலாம். சந்தோஷத்திற்கும் அமைதிக்கும் வித்தியாசம் இருக்கு. சந்தோஷம்ங்கிறது நிலையானது கிடையாது, அமைதிங்கிறது நிலையானது. இப்ப இந்த உலகத்துல அமைதியும் நிம்மதியும் கிடைக்கும், மறு உலகத்துல அல்லாஹுடைய பொருத்தமும் வெற்றியும் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சோ அதனால இந்த முஹாசபத்து நஃப்ஸ், இந்த சுய பரிசோதனையை எப்படி செய்யறது? முதலாவதாக அக்கௌண்டபிலிட்டி.
தான் வேலைய தனக்கு பொறுப்பு இருக்குது. அல்லாஹ் குர்ஆன்ல கூறும்போது சொல்லுவான், ஒவ்வொரு ஆன்மாவும் தான் செய்தவற்றுக்கு பொறுப்பாகும். அவங்க அவங்க செய்யறதுக்கு அவங்க அவங்க பொறுப்பு. அப்ப முதலாவதாக நம்ம கவனம் செலுத்த வேண்டியது என்னன்னா, தன்னிலை உணருதல். நம்முடைய நிலையை நம்ம உணரணும். நான் எப்படி இருக்கிறேன், நான் எப்படி பேசுறேன், நான் எப்படி ட்ரெஸ் பண்றேன், இது ஷரியத்துக்கு உட்பட்டு இருக்குதா, நான் பேசக்கூடிய வார்த்தைகள் யாரையாவது புண்படுத்துதா அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனும் தன் நிலையை உணர முயற்சிக்கணும். அதனாலதான் இமாம் அலி ரலியல்லாஹு சொல்லுவாங்க, மன் அரஃப நஃப்ஸஹு ஃபகத் அரஃப ரப்பஹு. யார் தன்னை அறிகிறார்களோ அவர்கள் மட்டும்தான் அல்லாஹ்வை அறிய முடியும். ஒரு மனிதன் தன்னையே அறியல, தன் நிலையை அறியல, தன்னுடைய பேச்சை புரிஞ்சுக்கல, தன்னுடைய செயல்களை அவன் புரிஞ்சுக்கல, எதுக்கு பேசுறோம், எதுக்கு சாப்பிடுறோம், எதுக்கு வேலை செய்யறோம், எதுக்கு கல்யாணம் முடிச்சோம், எதுக்கு மஸ்ஜிதுக்கு போறோம், எதுக்கு தொழுகிறோம், எதுக்கு நோன்பு வைக்கிறோம், இது எதுவுமே தெரியாம நம்ம செய்யறதுனாலதான் அதன் மீது ஒரு ஈர்ப்பும் இல்லை, அதனுடைய நன்மையும் நமக்கு கிடைக்கல. மாங்கு மாங்குன்னு தொழுகிறோம். ஏன் தொழுகிறோம் என்னைக்காவது யோசிக்கிறோமா? நம்ம தொழுகிறதுனால அல்லாஹ்வுக்கு எதுவும் கிடைக்குமா? இல்ல நம்ம தொழுகிறதுனால அல்லாஹ்வுக்கு சக்தி குறைஞ்சிருமா அப்படின்னா எதுவுமே கிடையாது. நாம் தொழுகை என்பது நமக்கான பலம், நமக்கான ஆற்றல், நம் படைத்தவனோடு இணைவதற்கான ஒரு வழிமுறை. That is called bhakti, the submission to Allah. அல்லாஹ்விடத்தை நம்மளை ஒப்படைக்கிறது. இதை ஒவ்வொரு நிலையிலும் சுய நிலையை அறிந்து தன்னை அறியக்கூடிய முயற்சியை ஒரு மனிதன் செய்யணும். ஒவ்வொரு மனிதனும் தன்னைத்தானே சுய ஆய்வு செய்யணும். ரெண்டாவது நம்முடைய அமல்கள், ஆன்மீக ரீதியான சுய ஆய்வு. ரெண்டாவது சுய ஆய்வு ஆன்மீக ரீதியான சுய ஆய்வு. நம்முடைய இபாதாத்துகளை நம்ம எப்படி செய்யறோம்? மெதுவா தக்பீர் கட்டுறோமா? மெதுவா குர்ஆன் ஓதுறோமா? மெதுவா ருக்குவுக்கு போறோமா? இது எல்லாமே ஆன்மீக ரீதியான சுய ஆய்வு. அந்த சுய ஆய்வை நம்ம செய்யறோம், அந்த அட்டென்ஷனை நம்ம கொடுக்கிறோம், அந்த கவனப்படுத்துதலை செய்யறோம் அப்படின்னு சொன்னா நிச்சயமாக அந்த தொழுகையில், அந்த நோம்பில், அந்த திக்ரில், அந்த குர்ஆனில் நமக்கு மிகப்பெரிய ஒரு பலம், மிகப்பெரிய நிம்மதி, மிகப்பெரிய ஆற்றல், சக்தி உண்டாகும். அதுக்கு தான் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான். ஆனா ஆன்மீக ரீதியான சுய பரிசோதனை நம்ம செய்யறதே இல்லை. ஒரு மனிதன் ஆன்மீக ரீதியான சுய பரிசோதனை செய்ய செய்ய அவனுடைய ஆத்மம் வந்து ஆற்றல் பெற்றதாக மாறுதுன்னு இமாம்கள் சொல்றாங்க. இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி இதை பத்தி ரொம்ப ஆழமாக ஆய்வு செஞ்சு சொல்றாங்க.
அப்ப எல்லா நிலையிலையுமே நம்முடைய இபாதாத்துகளை, நம்முடைய தொழுகை நோன்புகளை, திக்ருகளை, நம்முடைய குர்ஆன்களை விளங்கி விளங்கி செய்கிறது. அதனாலதான் இஸ்லாத்துல ஒரு ஒரு பாடம் இருக்குது, நீங்கள் இஸ்திகாமத், ஒரு வேலையை நீங்க தொடர்படியா செய்யுங்க. ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு ஒரு குர்ஆன் ஓத தேவையில்லை, அவன் ஒரு பக்கம் ஓதுனா போதும், ஒரு ரெண்டு பக்கம் ஓதுனா போதும், ஒரு ஜுசு ஓதுனா போதும். நீங்க ஆயிரம் ரக்காய் தொழுகணும்னு அவசியம் இல்லை, ரெண்டு ரக்காயத்து தொடர்படியா தொழுகணும். இந்த சுய ஆய்வு, சுய நிலை, சுய அறிதல் உங்களுக்கு நமக்கு ஏற்பட்டுருச்சுன்னு சொன்னா மாஷா அல்லாஹ் நமக்குள்ள ஒரு பெரிய ஆற்றல் உண்டாகும். அது நம்மளுக்கு பலமாக மாறும். அந்த பலம் என்ன செய்யும்னா உலகத்தினுடைய பிரச்சனைகளை, குழப்பங்களை, ஃபித்னாக்களை, சண்டைகளை, பொறாமைகளை எல்லாத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை நமக்கு கொடுக்கும். சீக்கிரமே நம்ம தளர்ந்து போக மாட்டோம், சீக்கிரமே நம்ம ஒளிந்து ஓடி ஒளிய மாட்டோம், நோய்களால் அகப்பட்டு கொண்ட மாட்டோம், மன மன நிம்மதியை இழந்து மனிதர்கள்ட்ட புலம்பக்கூடியவங்களாக மாற மாட்டோம். அல்லாஹ் இடத்துல புலம்பக்கூடியவங்களாக, அவனிடத்துல உறவு கொள்ளக்கூடியவங்களாக மாறுவோம். இப்ப ரெண்டாவது நம்ம முக்கிய முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆன்மீக ரீதியான ஒரு சுய அறிதல், ஆன்மீக ரீதியான சுய பரிசோதனையை நம்ம செய்யணும். மூணாவது அஹ்லாக், நம்முடைய நல்லொழுக்கங்கள், நல்ல பழக்கங்களை நம்ம ரொம்ப வளர்த்துக்கணும். அஹ்லாக்குகள் நமக்கு சரியாக இருந்தாதான் நம்முடைய ஆன்மீக சிந்தனையாக இருக்கட்டும், நான் சுயத்தை விளங்கக்கூடிய வாய்ப்புகளாக இருக்கட்டும் கிடைக்கும். ஒரு மனிதன் பாவங்கள் செய்து கொண்டே இருந்தா அவனால அவன் சுய ஆய்வை செய்ய முடியாது, சுய ஆய்வுக்கான வாய்ப்புகள் கிடைக்காது. ஹதமல்லாஹு அலா குலூபிஹிம் வ அலா சம்யிஹிம் வ அலா அப்சாரிஹிம் கிஷாவா. அவனுடைய கண்களில், அவனுடைய காதுகளில், அவனுடைய உள்ளங்களில் திரைகள் போடப்பட்டுரும். பாவங்கள் செய்ய செய்ய ஒரு மனிதன் வெறியானனாக மாறுவான். தன்னை சுத்தி என்ன நடக்குதுன்னு அவனால அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாது. அவன் அவனை இயக்க முடியாது, அவன் அவனை ஷைத்தான் இயக்குவான். நிச்சயமா பாவங்கள் செய்ய செய்ய மனிதன் தன்னை இயக்க முடியாது. தண்ணி அடிக்கிறவங்க, மது அடிக்கிறவங்க, தொடர்ந்து பெரும்பாவங்கள் செய்யக்கூடியவங்கள்ட்ட போய் நீங்க எவ்வளவு நேரம் பேசினாலும் அவங்களால அதுல இருந்து விடுபட்டு வர்றது பெரிய கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அவங்க சுயத்தை அவங்க இழந்துட்டாங்க. இதை எப்படி சரி செய்யறது அப்படின்னா நல்ல பழக்க வழக்கங்களின் மூலமா தான் சரி செய்ய முடியும். தொழுகை, தான தர்மங்கள், ஏழைகளை சந்தித்தல், உறவுகளுக்கு உதவி செய்தல், இது போன்ற நல்ல பழக்க வழக்கங்களை நம்ம அதிகப்படுத்துவதை கொண்டுதான் பாவங்கள்ல இருந்து மீற முடியும். இப்ப என்னுடைய சமீபத்திய ரிசர்ச் அதுதான், ருஹானி ஈலாஜ்னு சொல்லுவாங்க. ஆன்மீக அஹ், பயிற்சி முறைன்னு சொல்லி. ரூஹானி ஈலாஜ் அப்படிங்கிறது ஆன்மீக மருத்துவம். அப்படின்னா என்னன்னா, ஒரு மனிதனுடைய ஜீன், அவனுடைய டிஎன்ஏஸ்ல என்னென்ன விஷயங்கள் எப்படி எப்படி நம்ம சேஞ்ச் பண்ண முடியும், என்னென்ன எதன் மூலமாக அதை சரி செய்ய முடியும். இப்போ அத்தாவுக்கு சுகர் இருந்தா, அம்மாவுக்கு சுகர் இருந்தா மயனுக்கும் பிப்டி பர்சன்ட் சுகர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். டாக்டர்ஸ் சொல்றாங்க பிப்டி பர்சன்ட் சுகர் வாய்ப்பு இருக்கு, அந்த டிஎன்ஏ ஹெரிட்டேஜ்ல இருந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதை எப்படி நம்ம சரி செய்யலாம், ஒரு மனிதனை பாவங்கள்ல இருந்து எப்படி மீட்டெடுக்கலாம், ஒரு மனிதனுடைய மனநிலையை எப்படி மாற்றி அமைக்கலாம், இதெல்லாம் எப்படி மாற்றி அமைக்க முடியும்னா, ஒரு மனிதன் நல்ல பழக்க வழக்கங்களை, அகலாக்குகளை, ஒழுக்கங்களை அதை நம்ம சரி செய்வதை கொண்டு நாம் நம்முடைய சுயத்தை அறிவதற்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்கு. ஹிதாயத்தினுடைய நசீபுக்கு நாலு காரணங்கள் இமாம்கள் சொல்றாங்க. ஒரு மனிதனுக்கு நேர்வழி கிடைக்கணும், ஹிதாயத் கிடைக்கணும், அல்லாஹுடைய இரக்கம், அல்லாஹுடைய ரிலா பொருத்தம் கிடைக்கணும்னா நாலு விஷயங்கள் செய்யணுங்கிறாங்க. ஒன்று, பலமான நம்பிக்கை இருக்கணும். ரெண்டாவது, ஒழுக்கமான வாழ்வியல், பாவங்கள்ல இருந்து பகிர் தகிர்ந்து கொண்டவங்களாக, பாவங்கள் செய்யாதவங்களா இருக்கணும், அதுல இருந்து தவிர்ந்து கொள்ளணும் முடிஞ்ச அளவுக்கு. மூணாவது, உண்மையை தேடணும், ஃபைண்ட் the truth, திரும்ப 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 உண்மையை தேடணும். நாலாவது, மனித சமுதாயத்தின் மீது, உலகத்தினுடைய படைப்புகள் மீது, நீர், நிலம், காற்று, நெருப்பு, மண், மரம், செடி, கொடி, உயிர்கள் எல்லாத்தின் மீது இறக்கப்படணும் இறக்கப்படணும். அவங்களுக்கு உதவி செய்யணும், ஏழை எளிய மக்களுக்கு தான தர்மங்கள் செய்யணும். இதை கொண்டு ஒரு மனிதனுடைய மனம் ஆற்றல் படைத்ததாக மாறுது. இதை கொண்டு ஒரு மனிதனுக்கு இறைவனுடைய பொருத்தம், ஹிதாயத், நேர்வழி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு இமாம்கள் சொல்லி கொடுக்குறாங்க. அதனால அஹ்லாக்குகள் மிக முக்கியமான ஒரு பகுதி. இது மூணாவது. நாலாவது, ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை பின்பற்றுதல், ஹதீசுகளை படிக்கிறது, குர்ஆனை படிக்கிறது, இதை கொண்டு நம்முடைய சுயத்தை அறிவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். இந்த நபியனுடைய வாழ்க்கைய, உறவுகளை எப்படி பேணி வாழ்ந்தாங்க, அத்தாமாவோட எப்படி இருக்கிறாங்க, எம்ப்ளாயிஸோட எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறத சுய ஆய்வு நம்ம செய்யணும். அப்படி இல்லைன்னா எல்லாம் நம்மளை விட்டு தூரம் ஆயிடுவாங்க, எல்லாரும் நம்மளை விட்டு வெளியே போய்கிட்டே இருப்பாங்க, நம்மளை அரவணைச்சு வாழ முடியாது, நம்மளை அரவணைச்சு நம்மளை உருவாக்க மாட்டாங்க. அதனால தயவு செய்து இந்த நாலு விஷயங்களையும் ரொம்ப ஆழமாக நம்ம கவனம் செலுத்தணும். இதன் மீது ரொம்ப ஆழமா யோசிக்கணும். ஒண்ணு, தன்னிலை அறியக்கூடிய முயற்சியை நம்ம செய்யணும். ரெண்டாவது, நம்முடைய தொழுகை இபாதாத்தின் மீது கவனமாக இருக்கணும், நம்முடைய நல்லொழுக்கங்களை சரி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நாலாவது, நபி ஸல்லல்லாஹு சொல்லி கொடுத்த உறவுகளை பேணுதல், மற்றவங்கள்ட்ட நல்ல முறையில் நடந்து கொள்ளுதல், அவங்கள பத்தி யோசிக்கிறது. நாம ஒரு வார்த்தையை வேகமா பேசுறோமே, அந்த வார்த்தை நம்மளை யாராவது பேசுனா எப்படி நமக்கு வலிக்குமோ அது போல மற்றவங்களுக்கும் வலிக்குமே அப்படிங்கிற சுய உணர்வுகளை நம்ம எடுத்துக்கொள்றது. அதுக்காக குர்ஆன் ஹதீஸ் படிக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் புத்தகங்கள் படிக்கிறது, தனிமையில அதை எப்படி நம்ம இம்ப்ரூவ் பண்றது. இந்த முகா முஹாசபத்துன் நஃப்ஸ் அப்படிங்கிற இந்த சுய பரிசோதனை ஆற்றலை நமக்குள்ள நம்ம எப்படி உருவாக்கி கொள்ளணும்னு சொல்லி இமாம்கள் நமக்கு பத்து விஷயங்களை சொல்லி கொடுக்குறாங்க. இதான் அதனுடைய தீர்வு. ஒன்று, தினசரி மறு ஆய்வு. டெய்லி ஒரு பத்து நிமிஷம், ஒரு ஐந்து நிமிடம் சுபுகுக்கு பிறகு அல்லது அசருக்கு பிறகு அல்லது இஷா தூங்குறதுக்கு முன்பதாக, மூணு நேரங்கள் சொல்றாங்க. இந்த மூணு நேரங்கள்ல தனிமையில தொழுக முடிந்தோன்னே தொழுதுட்டு அல்லாஹோடு நம்மளை உறவாடி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஐந்து நிமிடங்கள் அப்படியே அமைதியா உட்காரணும். யார்கிட்டையும் பேசக்கூடாது. அதுல நான் இன்னைக்கு என்ன பேசுனேன், என்னுடைய பேச்சு யாரையும் கஷ்டப்படுத்துச்சா, என்னோட எண்ணங்கள் எப்படி இருக்குது, நான் எண்ணங்கள் அடிப்படையில சரியா நடந்துக்கிறேனா, என் எண்ணத்தை சரியா வச்சுக்கிறேனா, நான் கரெக்டா இஸ்திக்ஃபார் செய்யறேனா அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும், தினசரி மறு ஆய்வு செய்யணும். ஒரு பத்து நிமிடங்கள் போதும். இது ஒரு பெரும் சக்தி, இது பெரும் ஆற்றல். இதை பத்தி வெஸ்டர்ன் கலாச்சாரத்துல வெஸ்டர்ன் பிலாசபி நிறைய புத்தகங்கள் எழுதுறாங்க, நிறைய ஆய்வுகள் செய்யறாங்க. டாக் ஒரு இன்னர் இன்னர் தாட் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு இது இதுக்கு புத்தகம் எல்லாம் இருக்குது. உன்னுடைய உன்னோடு நீ பேசிக்கொள், உன்னோடு நீ பேசு, இப்படிங்கிற நிறைய புத்தகங்கள், ஆய்வுகள், நிறைய விஷயங்கள் வெளியாகுது. ஆனா ஹசரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை முறையில இது ஒரு பகுதியாகவே சொல்றாங்க. முஹாசபத்துன் நஃப்ஸ். இரவு நேரங்கள்ல தூங்குறதுக்கு முன்பதாக பெட்டை சரி செஞ்சுட்டு உட்கார்ந்துட்டு அன்னைக்கு முழுக்க நீங்க செய்த நலவுகள் என்ன, தீமைகள் என்ன, யாரையும் கஷ்டப்படுத்தணுமா அப்படிங்கிறத ஒரு பத்து நிமிடங்கள் மறு ஆய்வு செய்து அதற்காக திக்ரே ஃபாத்திமான்னு சொல்லுவாங்க. முப்பத்தி மூணு தடவை சுபஹானல்லாஹ், முப்பத்தி மூணு தடவை அல்ஹம்துலில்லாஹ், முப்பத்தி மூணு தடவை அல்லாஹ் அக்பர் அப்படின்னு முப்பத்தி நாலு தடவை அல்லாஹ் அக்பர்னு சொல்லிட்டு அப்புறம் அப்படியே படுத்தீங்கன்னா நம்முடைய உள்ளத்துல ஓவர் திங்க் வராது. ஓவர் திங்க் நிறைய பேர் படுத்த பிறகு ரொம்ப நேரம் யோசிச்சுக்கிட்டே இருப்போம், தூக்கமும் வராது. இங்கிட்டு திரும்பி படுப்போம், அங்கிட்டு திரும்பி படுப்போம், பல சிந்தனைகள் வரும். அந்த சிந்தனைகள்ல இருந்து நம்மளால விடுபடவும் முடியாது. அதனாலதான் இந்த ஆன்மீக ரீதியான இருக்கக்கூடிய மக்கள் சொல்லுவாங்க, நீங்க நம்பர் எண்ணுங்கன்னுங்க, ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ்னு எண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு உள்ள பிலாசபில, இன்னைக்கு உள்ள யோகா சிஸ்டத்துல இதெல்லாம் ஒரு பாடமாகவே வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு மனிதர்கள்ட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையே என்னன்னா ஓவர் திங்கிங், அளவுக்கு அதிகமாக திங்க் பண்றது. நம்மளால எதையும் மாற்றவும் முடியாது, நம்மளால யாரையும் உருவாக்கவும் முடியாது. மக்கள்கிட்ட நம்ம சொல்லதான் முடியும், நம்ம சில சில விஷயங்களை செயல்படுத்த முடியும் தான் முடியும். எப்பயுமே ஒண்ணு புரிஞ்சுக்கணும், இந்த இயற்கை அல்லாஹ் இந்த உலகத்தை எப்படி இயக்குறான்னு சொன்னா தானாதான் அல்லாஹ் தஆலா அல்லாஹ் தாலா தான் இயக்குறான். இந்த உலகத்தை அல்லாஹ் இயக்குறது அல்லாஹ் தான் இயக்குறான். ஒரு பூ எல்லாரும் பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பூ மலர்றதில்லை, அது மலர்ந்துகிட்டே தான் இருக்கும். எல்லாரும் பார்க்கலையே, என்னை யாரும் பார்க்கலையேன்னு சொல்லி ஒரு மரத்துல இருந்து இலை கீழே விழுகிறது இல்லை, அது தானாகவே விழத்தான் செய்யும். இது இயற்கையின் விதி, இது அது அப்படித்தான் போகும். அதனால எப்பயுமே நாம நம்மளையே மறு ஆய்வு செய்து கொள்ளணும், தினசரி மறு ஆய்வு.
ரெண்டாவது மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, குர்ஆன் ஹதீஸ் வழியில ஓய்வு ஆய்வு செய்யணும். நம்ம ஏன் இப்படி இருக்கிறோம்? ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு பக்கம் ஓதுறது, இல்ல ஒரு அரை பக்கம் ஓதுறது, இது வாழ்க்கையினுடைய இஸ்திகாமத்தா வச்சுக்கணும். தொடர்ந்து செய்யணும். ஒரு நாள் செஞ்சுட்டு அடுத்த நாள் விட்டு போயிடக்கூடாது. ஒவ்வொரு நாளும் அதை செய்யணும். காலை மாலை திக்ருகள் செய்யணும், ஒரு ரெண்டு ஹதீஸுகள் வாசிக்கணும், ஒரு பக்கம் குர்ஆன் ஓதணும், தர்ஜுமாவோட படிக்கணும். நான் திரும்ப திரும்ப எல்லாத்துட்டையும் சொல்லுவேன், டெய்லி ஒரு அரை பக்கமாவது தர்ஜுமாவோட படிங்க. அல்லாஹ் நம்மள்ட்ட என்ன சொல்றான் அப்படி அந்த படிக்க படிக்க நம்ம கவனம் ஏற்படும், வாழ்க்கையின் மீது ஒரு பிடிப்பு உண்டாகும், நம்ம எல்லாத்த பத்தியும் யோசிக்கக்கூடியவங்களாக மாறுவோம். மூணாவது, தொழுகையில் கவனம் செலுத்தணும். தொழுகையில ரொம்ப ஆழமாக கவனம் செலுத்தணும், துவாவில் கவனம் செலுத்தணும். இப்படி தொழுகை துவாவுல கவனம் கவனம் செலுத்தும் போது ஒரு மனிதன் வந்து அட்டென்ஷனுடைய நாலேஜ் வந்து அவனுக்கு அதிகமாகும். தொழுமை தொழுகை என்பதே ஒரு அட்டென்ஷன் கான்செப்ட் தான். தக்பீர் கட்டின பிறகு எதை பத்தியும் சிந்திக்க கூடாது. இது ஒரு பயிற்சி முறை. ஆனா இந்த பயிற்சி முறையை நம்ம சரியா செய்யறோமா? செய்யறது இல்லை நம்ம. அதனாலதான் தொழுகை நமக்கு இனிக்கிறது இல்லை, துவாக்கள் நமக்கு இனிக்கிறது இல்லை. எல்லாத்தையும் அல்லாட்ட கேட்டு வாங்கணும். அக்கௌண்டபிலிட்டி அப்படிங்கறத அல்லா இடத்துல ஒப்படைக்கணும். அப்படி ஒப்படைக்க ஒப்படைக்க நாம் வந்து ஒரு தலை சிறந்த மனிதனாக சமுதாயமாக நாங்க மாறுவோம். அதே மாதிரி நல்ல நண்பர்களை நம்ம தேர்ந்தெடுக்கணும். நல்ல நண்பர்கள் மிக முக்கியமானவர்கள். ஒரு மனிதனை வழிகெடுக்கிறது நாலு விஷயங்கள்னு சொல்லுவாங்க இந்த உலகத்துல. அல்லாஹோட சேர விடாம ஒரு மனிதனை வழிகெடுக்கிறது நாலு விஷயங்கள். ஒன்று ஷைத்தான், ரெண்டாவது நமக்குள்ள இருக்கக்கூடிய நஃப்ஸு, மூணாவது கெட்ட நண்பர்கள், நாலாவது உலக ஆசைகள். இது நாலும் தான் ஒரு மனிதனை வழிகெடுக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதனால நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய நல் நண்பர்கள் இரையச்சம் உள்ளவர்களாக, நம் மீது அன்பு செலுத்தக்கூடியவர்களாக இருக்கணும். பொறாமையில இருக்கிறவங்க, கேலி கிண்டல் செய்யக்கூடியவங்க, நம்மளை பத்தி கவலைப்படாதவங்க, இது மாதிரி நண்பர்களை நீங்க தேர்ந்தெடுத்தீங்கன்னா ரொம்ப மோசமான வாழ்க்கை முறை நமக்கு கிடைச்சிரும். அடுத்து நேர மேலாண்மை. நீங்க உங்களை மறு மறு ஆய்வு செய்வது எப்படி அப்படின்னு சொன்னா மிக முக்கியமான ஒரு பகுதி உங்க நேரங்களை மேலாண்மை செய்ய பழகணும். இது ஒரு தனி பாடமே நம்ம எடுக்கணும். இஸ்லாத்துல வந்து இது மிக முக்கியமான பாடம். வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ்ர். காலத்தின் மீது சத்தியமாக மனிதன் என்ன செய்யறான், வந்து கைசேதத்துல இருக்கிறான்னு அல்லாஹ் சொல்றான். மிக முக்கியமான ஒரு பகுதி. இப்ப இதை சொல்றக்கூடிய இடம் என்னன்னா, உலகத்துல எதை வேணாலும் திருப்பி எடுத்துடலாம், ஆனா நேரங்களை மட்டும் திருப்பி எடுக்கவே முடியாது. அதனாலதான் அல்லாஹ் சொல்றான், வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ்ர். மனிதன் மிகப்பெரிய கைசேதம் உடையவனாக இருக்கிறான். ஏன்னா அவன் நேரத்தை மேலாண்மை செய்யறதில்ல, நேரத்தை சரியாக பயன்படுத்துறதில்ல. காலங்கள் போனால் திரும்பி கிடைக்கவே கிடைக்காது. அது எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய அறிவாளியாக இருந்தாலும் கிடைக்காது. அதனால நேர மேலாண்மையை செய்ய முயற்சிக்கும் போது நமக்கு சுய ஆய்வு, சுய பரிசோதனை உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்து இதயத்தை எப்பயுமே தூய்மையா வச்சுக்கணும். கல்பை எப்பயுமே பரிசுத்தமா வச்சுக்கணும். பி கல்பின் சலீம், அல்லாஹ் சொல்றான், பி கல்பின் சலீம், நீ என்னை சந்திக்க வரும்போது பரிசுத்தமான நிம்மதியான கல்போடு வான்னு சொல்றான் அல்லாஹ் தஆலா. இந்த கல்புக்குள்ள எல்லா நிலையிலையுமே சந்தோஷத்தை உண்டாக்கணும். சந்தோஷத்தை உண்டாக்கணும்னா அல்லாஹ்வை புகழணும்.
ஈகோ வரக்கூடாது, தப்பான எண்ணங்கள் வரக்கூடாது, சுயநலமான எண்ணங்கள் வரக்கூடாது. இதெல்லாம் சுய பரிசோதனை செய்யணும். என் கல்பு பரிசுத்தமாக இருக்குதா? நம்முடைய கல்பு எந்த அளவுக்கு பரிசுத்தமானதுன்னா நிலவை போனது. பௌர்ணமி எப்படி நிலவு இருக்குமோ அது போல நிலவு போனது நம்முடைய கல்பு. ஆனா நம்ம கல்பை அசிங்கப்படுத்திக்கிறோம். அதுல நிறைய காயங்கள் பட்டு அதுல வந்து அசிங்கங்கள் செய்து செய்து அது கருத்த நிறமாக மாறுதுன்னு இமா சரதா சொல்றாங்க. ஒரு மனிதன்கிட்ட ரெண்டு உறுப்புகள் இருக்கு. அந்த ரெண்டு உறுப்புகளை யார் பாதுகாத்து கொண்டார்களோ அவர்களை அவனுடைய கல்பு வந்து பரிசுத்தமா இருக்கும். ஒன்று நாவு, ரெண்டாவது மர்மஸ்தானம். இதை பாதுகாத்துக் கொள்ளுங்கன்னு சொல்றாங்க. அப்பதான் கல்பு சரியாக இருக்கும். அடுத்து மிக முக்கியமான ஒரு தொடர் தொடர்படியான பயிற்சி முறைகள். எப்பயுமே வந்து சுய பரிசோதனைங்கிறதே ஒரு பயிற்சி முறை தான், ஒரு பிராக்டிசஸ் தான். இந்த பிராக்டிசஸ் திரும்ப திரும்ப நம்ம செய்யணும். இப்ப இன்னைக்கு தப்பு செய்யறோம், நாளைக்கு திருந்தன்னு நினைக்கிறோம், திரும்ப தப்பு செஞ்சுட்டோமா திரும்ப திருந்தணும்னு நினைக்கணும், திரும்ப தப்பு செஞ்சுட்டோமா திரும்ப திருந்தணும்னு நினைக்கணும். ஒவ்வொரு நாளும் மனிதன் தன்னை மாத்திக் கொள்ளணும். ஜத்திதுல் ஈமான்னு சொல்லுவாங்க, ஜத்திதுல் ஈமான். அந்த ஜத்திதுல் ஈமானை வந்து நம்ம வந்து அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். இந்த இந்த பத்து விஷயங்களை நம்ம வாழ்க்கையில நம்ம செய்ய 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 முஹாசபத்து நஃப்ஸ், நம்முடைய நஃப்ஸ் வந்து மாஷா அல்லாஹ் தரிபடக்கூடியதாக, நம்முடைய நஃப்ஸை வந்து கட்டுப்படுத்தக்கூடியதாக, நம்முடைய நஃப்ஸ் நம்ம சொல்றதை கேட்கக்கூடியதாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். நஃப்ஸை யாராலும் கட்டுப்படுத்த முடியாது, கஷ்டம். நஃப்ஸை அடக்கெல்லாம் முடியாது. நஃப்ஸுக்கு பயிற்சி தான் கொடுக்கணும். சுய பரிசோதனை மூலமாக பயிற்சி கொடுக்கணும். கல்பை சரி செஞ்சிடலாம், அறிவை செஞ்சு சரி செஞ்சிடலாம், நம்முடைய உயிரை கூட சரி செஞ்சிடலாம், நம்முடைய ஆன்மாவை சரி செய்யலாம். ஆனா நம்முடைய நஃப்ஸை சரி செய்யறது ரொம்ப கஷ்டம். அதை எப்படி சரி செய்யணும்னா, ஒன்று சுய பரிசோதனை, இரண்டாவது இபாதத் என்ற பெரும் சுமையை தூக்கி அது மேல வைக்கணும். இது ரெண்டையும் தூக்கி வச்சுட்டோம்னா நம்முடைய நஃப்ஸு நமக்கு கட்டுப்படக்கூடியதாக, நம்ம சொல்றதை புரிந்து கொள்ளக்கூடியதாக, நம்ம சொல்றதை கேட்கக்கூடியதாக நம்முடைய நம்முடைய நஃப்ஸு மாறக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதற்கு பேர் தான் முஹாசபத்து நஃப்ஸ், சுய பரிசோதனை. ஒவ்வொரு சமூக கட்டமைப்புல நாம் சமூகத்தை உருவாக்கும் போது, வருங்கால சந்ததிகளை கட்டமைச்சு கொண்டு போக முடியும் போகும்போது நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு பகுதி சுய பரிசோதனை செய்யக்கூடிய சமூகத்தை நாம் உருவாக்கணும். இந்த உலக இன்பங்கள்ல மூழ்கி போன, இல்ல இந்த உலகத்தினுடைய அதிகாரங்களை பார்த்து அடிமையாகி பயந்து வாழக்கூடிய சமூகத்தை வைத்து ஒருபோதும் சமூக எழுச்சியை நம்ம ஏற்படுத்த முடியாது. இதை எல்லாத்துக்கும் நீங்க சொல்லணும். நம்மளும் செய்யணும், கணவன்கிட்ட சொல்லணும், மனைவிட்ட சொல்லணும், நண்பர்கள்ட்ட சொல்லணும். ஒவ்வொருத்தவங்களும் தன்னை பத்தி சுய பரிசோதனை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்கன்னா இந்த சமூகத்துக்கு நூறு வருஷம் தேவையில்லை. இன்ஷா அல்லாஹ் பத்து வருஷத்துல ஒரு வளமான, ஒரு பலமான, ஒரு வலிமையான, ஒரு இரக்கமுள்ள, ஒரு ஈமானிய தொடர்புள்ள, மிகப்பெரிய ஒழுக்கமுள்ள சமூகத்தை நம்மால் உருவாக்க முடியும். அப்படிப்பட்ட முயற்சியை நம்ம தொடர்ந்து செய்யணும். அல்லாஹ் நமக்கு உதவி செய்வானாக. ஜஸாக்குமுல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.